வணக்கப்பா. எல்லாரையும் ரொம்ப நாள் கழிச்சு பாக்குறதுல எனக்கு மகிழ்ச்சி. ஆனா நாம எப்போ மாதிரி எப்போ மாதிரி வருவோம். ஆஹ் கோவைனா என்ன நகரம், திருப்பூர்னா என்ன நகரம் நமக்கு தெரியும். சில பேர் புதுசா வந்து ஆஹ் மஞ்சள் நகரம் இது அப்படின்னு அப்பப்போ வந்து கண்டுபிடிக்கிற நிலைமையில தமிழக அரசியல் இருக்குது. ஆஹ் அதனால இன்னைக்கு பாஜக அதிமுக கூட்டணி வலுவாக இருக்கிறது. இந்த தேர்தலை மிக வலுவாகவே நாங்கள் சந்திப்போம். ஏனென்றால் ஒன்று, மக்கள் மாற்றத்தை விரும்புகிறார்கள். இன்னைக்கு பாத்தீங்கன்னா கேளம்பாக்கம் பஸ் நிலையத்துல போராடிய செவிலியர்களை மிக மிக துன்புறுத்தி இருக்கிறார்கள். அதே மாதிரி துப்புரவு தொழிலாளர்கள் அப்புறப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த அரசாங்கத்துல யாரோடு குரலும் ஒலிக்க கூடாது என்று மிக தீவிரமாக மோசமாக ஜனநாயகத்தின் குரல் வலை நெரிக்கப்பட்டிருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக மனவேதனை. திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து தன்னோட உயிரை அந்த எந்த தீபம் ஏற்ற வேண்டும் என்று நினைத்தாரோ அந்த தீபத்திற்கான தீயை தன் உடலில் வைத்து பூர்ண சந்திரன் என்ற தம்பி உயிரை இழந்திருக்கிறார். இதற்கு ஸ்டாலின் அரசு பதில் சொல்லியே ஆக வேண்டும். உச்சி உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு வந்த பின்பு இங்க துப்புரவு தொழிலாளர்களை இரவுக்கு இரவு அப்புறப்படுத்துறாங்க. ஏன்னா உயர் நீதிமன்றம் தீர்ப்பு வந்துருச்சு அப்படின்னு. சென்னையில சில கோயில்களை ஒரு மணிக்கு வந்து இடிக்கிறாங்கன்னு உயர் நீதிமன்றம் தீர்ப்பு வந்துருச்சு, அதுக்கப்புறம் நாங்க எப்படி சும்மா இருக்கிறது அப்படின்னு. ஆக உங்களுக்கு வேணுன்ற போலாம் துப்புரவு தொழிலாளர்களை புடிச்சு இழுத்துட்டு போறாங்கன்னா உயர் நீதிமன்றம் உடனே இங்க இருந்து அப்புறப்படுத்த சொன்னாங்க அப்படின்னு நீங்க தான் கேஸ் போட்டு அதை வேற வழியா பண்ணீங்கன்னு வேற. ஆனா திருப்பரங்குன்றத்தில் மட்டும் தீர்ப்பு வந்த பின்பு நீதிபதி மேலேயே குற்றத்தை சாட்டி எல்லாவற்றிற்கும் மேலாக இப்போ வந்து அது வந்து முத தூணு இல்லைன்னாங்க, அப்புறம் தூணு இருக்குது ஆனா அதுல ஏற்ற மாட்டோம்னாங்க, அதுக்கப்புறம் அது தீபத்தூணு ஆனா அதுல ஏத்துற பழக்கம் இல்லைன்னாங்க. இப்ப அது தீபத்தூணு இல்ல, சமணர்கள் ஆஹ் ஏற்றிய விளக்கு தூணுன்னாங்க. சமணர்கள் நைட்டு வெளியே வந்து விளக்கே ஏத்த மாட்டாங்க. அதுக்கப்புறம் இப்ப இன்னைக்கு அது ஆஹ் சிங்க சிக்கந்தர் அவங்களோட தூணு அப்படின்றாங்க. இப்ப அந்த தூணே உங்களுக்கு உரிமையா அப்படின்னு கேக்குறாங்க. அதே மாதிரி இன்னைக்கு அங்க வந்து ஆஹ் இஸ்லாமிய திருவிழாக்கள் நடத்துவதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறார்கள் அரசாங்கம். ஆனா அதே இது இந்த விளக்கு ஏற்றுவதற்கு அனுமதி இல்லை. இப்ப உச்சி பிள்ளையார் கோயில் தான் உச்சியில இருக்கு அப்படின்னு ஒண்ணு கண்டுபிடிக்கிறாங்க. எல்லாவற்றிற்கும் மேலாக நான் அரசாங்க விவாதத்தில் சொன்ன வார்த்தைகளை நான் மிக வன்மையாக கண்டிக்கிறேன். என்ன, முருகனுக்கு ரெண்டு வாழ்க்கை இருக்கும் பொழுது ஆஹ் ரெண்டு விளக்கு ஏத்துறது எதுக்கு அப்படின்னு ரெண்டு விளக்கு ஏத்தணுமானா, சில பேர் ரெண்டு வாழ்க்கைகள் அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்று அரசியல் தலைவர்கள் எல்லாம் நம்ம சொல்ல போனா அப்புறம் எப்படி ஒரு பெண்ணா இருந்து என்னால சொல்ல முடியாது. என்ன வாதிடுறீங்க? அப்புறம் இன்னைக்கு அது விளக்கு தூணு எங்களை இது இந்துக்களுக்கே சொந்தமானது இல்ல, அது வந்து ஆஹ் அவங்க வக்ஃபோர்டுக்கு சொந்தமானதா இருக்க கூடும் அப்படின்ற ஒரு வாதத்தை வைக்கிறீங்க. அதே மாதிரி பக்கத்துல சென்னை விமான நிலையத்துல ஆஹ் ஹஜ் யாத்ரீகர்களுக்கு மக்கள் வரிப்பணத்துல கட்டடம் கட்டுறீங்க, கிறிஸ்துமஸ் விழாக்கள்ல கலந்து கொள்கிறீங்க. ஆனா இந்துக்களை மட்டும் நிந்திக்க வேணும், ஒருவர் உயிரிழந்திருக்கிறார், இதுக்கு ஸ்டாலின் என்ன பதில் சொல்கிறார்னு கேட்கிறேன். ஆக இந்துக்களின் உணர்வை தொடர்ந்து புண்படுத்துறாங்க. அதே மாதிரி அங்க உண்ணாவிரதம் இருந்தா இல்ல இல்ல அவங்க எல்லாம் எல்லாரையும் கட்டாயப்படுத்தி உண்ணாவிரதம் இருக்காங்க. அங்க போய் ஒவ்வொருனையும் உங்களை மாதிரி தம்பிங்க தான் மைக்க நீட்டுறாங்க. அதுல ஒருவர் கூட பாஜக இந்து முன்னணியை சார்ந்தவங்க கிடையாது. உட்கார்ந்து இருந்த ஐம்பது பேரும் ஒரு அம்மா சொல்றாங்க அங்க விளக்கு ஏத்துறது நான் என் கண்ணால பாக்கணும் சாவறதுக்கு முன்னாலேன்றாங்க. ஆக தொடர்ந்து இந்துக்களை நிந்தித்துக் கொண்டிருப்பதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஸ்டாலின் அரசு பதில் சொல்லியே ஆக வேண்டும் என்பதுதான்.
அயோத்தியை போல மத பிரச்சனையை தூண்ட பாக்குறாங்க.
நேற்றைய தினம்
இல்ல மத பிரச்சனையே இல்ல, நீதி பிரச்சனை, உங்களது ஈகோ பிரச்சனை தான் இதுல. இதுல மத பிரச்சனையை விட ஸ்டாலினோட ஈகோ பிரச்சனை. நாம தீபாவளிக்கு வாழ்த்து சொல்றது இல்ல. நான் நேத்து ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், என் மனைவி சொல்வதைத்தான் நான் கேட்கிறேன். யார் சொல்றா? மரியாதைக்குரிய முதலமைச்சர் கேட்க, மனைவி சொல்றதை கேட்கணும்ன்றது எங்க எல்லா பெண்களுக்கும் உள்ள ஆசைதான். ஆனா உங்க மனைவி கோயிலுக்கு போறாங்களா, ஒரு நாள் கூட உங்களை கோயிலுக்கு போங்கன்னு சொல்லலையா? கேட்டீங்களா? கேட்கலையா? ஆயிரத்துல குடமுழுக்கு வச்சாலும் உங்க மனைவி ஒரே ஒரு குடமுழுக்க கூட போய்கிட்டு வாங்க, நான் இத்தனை குடமுழுக்கு போறேன், ஒரு குடமுழுக்கு போங்கன்னு உங்களை சொல்லவே இல்லையா? ஆக என்ன நீங்க பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்? அதனால இந்து உணர்வுகளை மதிக்கவில்லை என்றால் அதற்கான விலையை ஸ்டாலின் அரசு கொடுக்க வேண்டியிருக்கும் என்பது எனது கருத்து.
ஆனா நேற்றைய தினம் விஜய் பேசும்போது களத்துல இல்லாதவங்களை பத்தி நாங்க பேசுறதுக்கு தயாரா இல்ல அப்படின்ற மாதிரி ஒரு
அக்கா, தமிழ்நாட்டுல
அது யார சொல்றான்னு தெரியல, அவரை சொல்றாரு என்னமோ.
கருத்து.
களத்துல யாரு இல்ல, அவர் தான் இல்ல. திடீர்னு களத்துக்கு வர்றாரு, திடீர்னு களத்துக்கு வரல. நாங்க வந்து எல்லாரும் ஒருவேளை எங்களை சொல்லலைங்க அவரு. ஏன்னா நாங்க வந்து ஆஹ் இத்தனை கட்சியில இத்தனை மாவட்டங்கள்ல ஆட்சியில இருக்கோம். உலகத்துல உள்ள மக்கள் எல்லாம் பாரத பிரதமர் தான் எங்க முதல எங்க பிரதமரா வரணும்னு சொல்லி கொண்டிருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல பதினெட்டு சதவீத வாக்குகளை வாங்கி இருக்கிறோம். நாங்க தேர்தலில் நின்று கொண்டு இருக்கிறோம். அப்புறம் களத்துல இல்லாததுன்னு அவர் தான் சொல்றாரோ என்னமோ. என்னொன்று மஞ்சள் நகரம் என்று நான் இதை அதை தான் சொன்ன, விளையாட்டா சொன்னேன் என்று கண்டுபிடிச்சிட்டாரு. அது கருப்பு பெரியார் மஞ்சள் நகரம்னு. அந்த மஞ்சளுக்கு தனி வாரியம் போர்டு அமைச்சிருக்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சி. இது என்னைக்கா நீங்க யூபி அரசாங்கத்துல நீங்க நினைச்சு பாத்தீங்களா? இன்னைக்கு மஞ்சள் நகரத்துல உள்ள மஞ்சள் விவசாயிகள் அத்தனை பேரும் ஒருவர் விடாமல் பாஜகவிற்கு ஓட்டு போட வேண்டும். ஏன்னா அங்க தெலுங்கானால உள்ள ஒரு எம்பி கேட்டாருன்றதுக்காக மஞ்சள் போர்டு வாரியம் அமைக்கப்பட்டிருக்கிறது. எந்த ஆட்சி செய்தாங்கங்க? அதனால இன்னைக்கு நீங்க பேசிக்கொண்டே போகலாம். மாதிரி அந்த மஞ்சள் மாநகரத்துல நின்று கொண்டு யாரையும் எங்களை விமர்சனம் செய்ய முடியாது. பத்து வயசுல நடிச்சுக்கிட்டு இருக்கும் போதே உங்களுக்கு ஆஹ் தமிழக மக்கள் மீது அவ்வளவு இணைப்பு இருந்ததுன்னா, நாங்க இருபத்தஞ்சு ஐம்பது வருஷமா அரசியல் இருக்கவங்களுக்கு எவ்வளவு இணைப்பு இருக்கும்? திரைப்படத்துல இணைப்பு இருந்தா நீங்க டிக்கெட் வாங்கிட்டு இணைப்பை ஏற்படுத்துனீங்க. நாங்க டிக்கெட் வாங்கிட்டு இல்ல, டிக்கெட் வாங்கி நின்னுதான் உங்களை இணைப்பை ஏற்படுத்தி ஜெயிக்க வைக்கிறீங்களோ தோக்க வைக்கிறீங்களோ இல்ல.
அவ- அவருடைய தொடர்ந்து திமுகவுக்கும் தாவேகாவுக்கும் மட்டும்தான் போட்டி அப்படின்ற ஒரு கருத்தை வந்து அவருடைய எல்லா கூட்டங்களும் தொடர்ந்து
அதாவது அவரோட தீமை திமுக எதிர்ப்பை நான் வரவேற்கிறேன். நிச்சயமா திமுக எதிர்க்கப்பட வேண்டிய கட்சி. ஆனா திமுகவிற்கும் தாவேக்காவிற்கும் எதை வைத்து சொல்கிறார்னு சொல்றேன். திமுக கூட்டணிக்கும் அதிமுக பாஜக கூட்டணிக்கும் தாங்க போட்டி, அரசியல் போட்டி. இதோட சினிமா இல்ல. யார் நீ டைரக்டரா நான் டைரக்டரா, நூறு நாள் நீ ஓடுறியா நான் ஓடுறியான்னு கிடையாது. ஆக பத்து வயசுல இருந்து சினிமால நடிக்கிற உங்களுக்கே இணைப்பு இருக்கும் பொழுது தொடர்ந்து அரசியல் களத்துல இருக்கிறவங்களுக்கு எவ்வளவு இணைப்பு இருக்கும், மக்களோட இணைப்பு இருக்கும். அதனால இன்னைக்கு பேசுறது எல்லாமே மத்திய பாரதிய ஜனதா கட்சி மக்களுக்கு செய்து கொண்டிருக்கிறது.
இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல பெயர் மாற்றம் ஒரு விவாதமாக மாறி.
அதாவது பெயர் மாற்றம் ரெண்டாயிரத்தி ஐந்துல ஏற்படுத்தினது, பெயரே ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தான் வச்சாங்க. அப்ப வைக்கும் போது உங்களுக்கு நினைவில்லை. மறுபடியும் நான் சொல்றேன், சென்னையில ராஜீவ்காந்தி ஏர்போர்ட், தெலுங்கானால ராஜீவ்காந்தி ஏர்போர்ட். இதுவரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் எத்தனை திட்டங்களுக்கு காந்தி பேர் வச்சீங்க? இல்ல சென்னை இவர் திருச்சி சிவா போய் சொல்றாரு, கஸ்தூரிபா காந்தி ஹாஸ்பிட்டலுக்கு பெயர் வச்சாங்களே, யார் வச்சா? அறிவாலயத்துல தீ தேசிய கொடியை இவங்க ஏத்துனது இல்லைங்க. கொஞ்ச காலத்துக்கு முன்னால் வரைக்கும் தனி தமிழ்நாடு வேணும்னு கேட்டவங்க இவங்க ஏன்னா தேசியத்தை பத்தி பேசுவாங்க. மகாத்மா காந்தி நீங்க கொண்டாடி இருந்தீங்கன்னா பரவாயில்ல, மகாத்மா காந்தி நீங்க கொண்டாடவே இல்லை. ஆனா இன்னைக்கு பெயர் எடுத்துட்டாங்களாம், பெயர்லயா எல்லாம் இருக்கு. இன்னைக்கு நூத்தி இருபத்தஞ்சு நாள் அது ஆக்கப்பட்டு இருக்கு, கேரண்டி கொடுக்கப்பட்டு இருக்கிறது. நான் கேட்கிறேன், சாமானிய மக்களுக்கு ஏற்கனவே உங்களுக்கு அதிகமாக நிதி வருகிறது, சாமானிய மக்களுக்கு நீங்க மாநில அரசு நிதி கொடுக்க மாட்டேன்னு எப்படி சொல்ல முடியும்? அதனால இது அப்பட்டமாக சாமானிய மக்களை ஏமாற்றும் வேலை. இன்னொன்று, இந்த மகாத்மா காந்தி மகாத்மா காந்தினாலே ஊழலற்றவர். ஆனா தமிழ்நாட்டுலதான் மகாத்மா காந்தி வேலை வாய்ப்பு திட்டத்துல அதிகமாக ஊழல் செய்த மாநிலத்துல தமிழ்நாடும் ஒண்ணு. ஒருவேளை அதுக்காகவே எங்க மகாத்மா காந்தி பேரை வைக்க கூடாதுன்னு நினைச்சிருக்கலாம், மாநிலங்கள் இப்படி செய்யறாங்களேன்றதுக்காக. அதனால மகாத்மா காந்தி பேரை வச்சா அவரை மனதுல வச்சிருக்கிறோம். காதியை ப்ரமோட் பண்ணிருக்கிறாங்க மரியாதைக்குரிய பாரத பிரதமர், சுதேசியை ப்ரமோட் பண்ணிருக்கிறாரு, ஸ்வச் பாரத்தை ப்ரமோட் பண்ணிருக்கிறாரு.
பிரதமர் முதல் கூட்டத்துல என்ன தெரியுமா பேசினாரு? காந்தி என்ன சொன்னார் என்றால், உங்களுக்கு சுத்தமான இந்தியா வேணுமா, சுதந்திரமான இந்தியா வேணுமான்னு கேட்டா சுத்தமான இந்தியா தான் வேணும்னு காந்தி சொன்னார்னு சொல்லிதான் ஸ்வச் பாரத்தை அவர் ஆரம்பிச்சார். அங்க ஒரு திட்டம் நீங்க காந்தி பேரை சொல்லி, நான் சோனியா காந்தியை சொல்லல, இந்திரா காந்தியை சொல்லல, மகாத்மா மகாத்மா காந்தி காந்தின்ற பேரே நீங்க திருடி வச்சிட்டு இருக்கீங்க. ஓட்சோரி ஓட்சோரின்ற பேரே நீங்க சோரி தானே. நீங்க வச்சுக்கிற காந்தி பேரு யார் காந்திங்க? மக்கள் எல்லாம் மகாத்மா காந்தியை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, பெரோஸ் காந்தியை மறந்துட்டாங்க. காந்தி காந்தி காந்தின்னு சேர்த்து, ஆக காந்திக்கும் உங்களுக்கும் சம்பந்தமே இல்லைங்க.
ஏற்கனவே ஏற்கனவே நிதி வருவாயில பின்தங்கிய மாநிலங்கள்லாம் ரொம்ப சிரமத்துல இருந்த சமயத்துல நூறு நாள் வேலையை பெற்ற பாதி பணத்தை வந்து மாநில அரசு ஏற்றுக்கொள்ன்றது ஏற்க முடியாதுன்றதுதான் ஒவ்வொரு மாநிலத்துடைய
மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு
அதாவது மத்திய அரசு ஒரு திட்டத்தை மத்திய அரசு ஒரு திட்டத்தை சொன்னுச்சுன்னா உடனே அது வந்து திட்டம் இல்லாம சொல்ல மாட்டாங்க, நிச்சயமா சொல்லுவாங்க. திட்டமிட்டு அது எதிர் மாதிரி ஏற்படுத்த முடியுன்றதுதான். அதனால நீங்க மக்- சாமானிய மக்களுக்கு எங்களால கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அப்புறம் பார்க்கலாம். எல்லா கதையும் சொல்றீங்கல்ல.
சிந்து
நேத்து
அமைச்சர்
சமவெளி நாகரிகத்தை அழிச்சு,
வந்து
ஆ
சிந்து சமவெளி நாகரிகம் அதை வந்து மறைச்சு இதுக்கு வந்து சரஸ்வதி நாகரிகம் ஒரு புதுசா ஒண்ணு கொண்டு வராங்க. ஆளுநர் வந்து நிகழ்ச்சியில போய் இன்னைக்கு கலந்துக்கிறாங்க சொல்லிட்டு.
யாரா அப்லோட் பண்றா?
ஓகே ஓகே.
சிந்து சரஸ்வதி நாகரிகம்
முற்போக்கு இயக்கங்கள், முற்போக்கு இயக்கங்கள் முதல் பேரையே மாத்த சொல்லுங்க. அவங்க தான் பிற்போக்கு இயக்கங்கள். என்ன முற்போக்கு இயக்கங்கள்? முன்னால இருக்கிற அரசியல் சரித்திரத்தை மறைக்கிறது முற்போக்கு இயக்கமா? நீங்க பேர் வச்சுக்கிட்டா போதுமா? அதனால இன்னைக்கு சரித்திரத்துல இருக்கு, அந்த சரித்திரத்துல இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. ஆக இவங்களுக்கு சரஸ்வதி, லட்சுமி, சக்தின்னு பேர் வந்தாலே உடனே பதறி போயிடுவாங்க இவங்க.
பாரத பிரதமர் தமிழ்நாட்டுக்கு
நேத்து வந்து அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் எல்லாமே
முத காவிரியில உள்ள தண்ணியை வாங்க பாருங்க சொல்லுங்க, சரஸ்வதியை பத்தி பேசுறதுக்கு முன்னால.
சி பி ராதாகிருஷ்ணன் துணை குடியரசுத் தலைவர் போய் பார்த்துருக்காங்க அதிமுக நிர்வாகிகள் எல்லாம்.
யாரு?
இது என்ன காரணம் சொல்ல சொல்றாங்கன்னா, திமுக அரசு வந்து அவங்க மேல இருக்கிற ஊழல் குற்றச்சாட்டுகளை வந்து எடுக்க போறாங்க, அதனால வந்து இவங்க போய் மீட் பண்றதா ஒரு தகவல் சோசியல் மீடியால போட்டிருக்காங்க.
சோசியல் மீடியால என்ன வேணாலும் போடுவாங்க. பாவம் அண்ணன் சிபிஆர் அவர்கள் அரசியல் சார்பற்று அங்க நல்ல சேர்மன் ஆஃப் ராஜ்யசபா மிக அழகாக நடத்தி கொண்டிருக்கிறார். அவரை போய் அரசியலுக்குள்ள இழுக்காதீங்க.
பாரத பிரதமர் எப்ப வர்றாரு தமிழ்நாட்டுக்கு?
இல்ல, எந்த பிரச்சனை வந்தாலும் அதிமுகல உடனே பாஜக தொடர்புடைய ஆட்களை போய் பார்க்கறதா வாடிக்கையா இருக்குது.
பிரச்சனையே இல்லைங்களே. போய் பார்த்தா நட்புன்னு பேசுவீங்களா, பிரச்சனைன்னு பேசுவீங்களா?
பிரச்சனை வந்தா தானே போய் பாக்குறாங்க.
அதிகமாக பார்க்க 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 அதிகமாக பார்க்க பார்க்க நட்பு விரிவடைகிறதுன்னு தான் சொல்லணுமே தவிர பிரச்சனைன்னு எப்படி சொல்ல முடியும்?
ஒருத்தர் ஆபீஸ் பாக்குறேன்ட்டு போய் உங்க கட்சி நிர்வாகி பாக்குறாங்க.
யாரு
இல்ல அலுவலகத்தை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு உங்க கட்சி நிர்வாகி பார்க்க போறாங்க.
அப்ப போற யாரு பார்த்தா அப்படி இல்ல. அது நான் அதாவது போற போறதுக்கு ஒன்ன சொல்லிட்டு தான் போகணும், லைனா போட்டுட்டா போகணும். போற வழியில பாக்குறாங்க, நட்பு ரீதியா பாக்குறாங்கப்பா.
அமைச்சர் நேரு மீது ஊழல் புகார் சொல்லப்பட்டு இடி வந்து லஞ்ச ஒழிப்புத்துறைக்கும் செயலருக்கும் வழக்கு பதிவு சொல்லி கொடுத்திருந்தாங்க, அறிக்கை கொடுத்தாங்க.
ஆமா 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 ஆமா.
இப்போ வரைக்கும் வரைக்கும் லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு செய்யல.
அடுத்து இடியும் இன்னும் எதுவும் முன்னெடுக்கல.
இல்ல இல்ல அவங்க மாட்டினது மாட்டினதுதான், அதுக்குன்னு ப்ரொசீஜர் நடந்துகிட்டு இருக்கு, அவ்வளவுதான். இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க ஒருவேளை நம்மளை விட்டுருவாங்க, யாரையும் விட போறது இல்லை. யாரெல்லாம் ஊழல் செஞ்சாங்களோ எல்லாரும் உள்ளதான் போக போறாங்க. ஏறக்குறைய மந்திரி சபை கூட்டத்தையே திமுக ஆஹ் சிறைக்குள்ளதான் நடத்த வேண்டியிருக்கும். பதிமூணு அமைச்சர் மேல ஊழல் குற்றச்சாட்டு இருந்ததுன்னா மந்திரி சபை கூட்டத்தை சிறைக்குள்ளதானே நடத்தணும், வெளியே நடத்த முடியும்?
இவ்வளவு நாள் விட்டுட்டு ஏன் க- தேர்தல் நேரத்துல இந்த வழக்கெல்லாம் எடுக்கிறாங்க?
தேர்தல் தேர்தல் நேரத்துல இல்ல, இந்த வழக்கு தேர்தல் நேரத்துல இல்லை, எப்போ எடுத்து கொண்டிருக்கிற வழக்கு தான். அதனால இது வழக்கமா உள்ளதுதான், தேர்தல் நேரத்து வழக்கு இல்ல.
தமிழ் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு மக்கள் பிரதிநிதியாகவும் தான் நீண்ட காலம் விருப்பம். இந்த தேர்தலில் அவங்க போட்டியிடுகிற வாய்ப்புகள் இருக்கா?
அது எனக்கு எப்பவுமே சொல்ற மாதிரி ஆண்டவனும் ஆண்டு கொண்டிருப்பவரும் என்ன சொல்றாங்களோ அதுதான். நாங்க எப்பவுமே களத்துல இருக்கிறவங்க, களத்துல இல்லாதவங்க இல்ல.
மத்திய அரசு
கலங்காமல் களங்கம் ஏற்படாமல் களத்தில் இருப்பவர்கள்.
தமிழ்நாடு அரசை பத்தி கேளு.
அதனால எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை.
இப்போ மத்திய அரசு வந்து தமிழ்நாட்டுக்கு வெறுப்பு காட்டுது அப்படின்னு சொல்லி மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு வெறுப்பு காட்டுதுன்னு உதயநிதி சொல்லியிருக்காரு.
எது என்ன? ஆஹ் இப்ப அந்த உதயநிதிக்கு ஒண்ணு முத எதுவும் புரியுதா புரியலையான்னு எனக்கு தெரியலப்பா. இப்ப எழுதி கொடுக்கறவங்க இப்ப கொஞ்சம் எதுகை மோனையோட எழுதி கொடுக்குறாங்க, அது வேற விஷயம். உதயநிதிக்கு நான் கேட்கிறேன், பதினோரு லட்சம் கோடி மத்திய அரசுல இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருக்குன்னு தெரியுமா தெரியாதா? கோவை விமான நிலையம், சென்னை விமான நிலையம், திருச்சி விமான நிலையம், தூத்துக்குடி விமான நிலையம் விரிவாக்கம் நடந்துதா இல்லையா? யூபி அரசாங்கத்துல அவர் பாவம் பத்து எவ்வளவு இருபது வயசு இருபத்தஞ்சு வயசுல அவருக்கு தெரிஞ்சுதா தெரியுமா? யூபி அரசாங்கத்துல எத்தனை விமான நிலையங்கள் விரிவாக்கப்பட்டது, எத்தனை துறைமுகங்கள் விரிவாக்கப்பட்டது, எத்தனை சாலைகள் விரிவாக்கப்பட்டது, வந்தே பாரத் ட்ரெயின் எத்தனை விட்டாங்க? நீங்க யூபி எனக்கு நேத்து கூட எனக்கு ஒண்ணு ஆச்சரியம். நான் ஹிந்திக்கு நாங்களும் ஆஹ் ஆதரவு கிடையாது. நான் என்னை போட்டு ஹிந்தி இசைன்னு என்ன வேணா எழுதிருப்போம், என் உயிர்லயும் இருக்கு பெயர்லயும் இருக்கு தமிழ். உங்களை மாதிரி இல்ல. ஒழு நேத்து கனிமொழின்றவங்க ஆறாம் சே அப்படின்றாங்க, பேசிக்கிட்டே இருந்தாங்க தமிழ்ல இந்திய தொலைக்காட்சியில. அப்ப திமுக காரங்க எல்லாருமே ரகசியமா ஹிந்தி படிக்கிறாங்க. எப்படி ரகசியமா சாமி கும்பிடுறாங்களோ அதே மாதிரி ரகசியமா ஹிந்தியும் பேசுறாங்க, ஹிந்தியும் படிக்கிறாங்க. நாங்க அப்படி கிடையாது. தெரிஞ்சா சொல்ல போறோம், தெரியலன்னா நான் சொல்ல போறேன். ஆக இன்னைக்கு எல்லாத்தையும் எங்களை பார்த்து நீங்க குத்தி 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 நீங்க திணிக்கிறீங்கன்னு சொல்றீங்க. ஆனா நான் மறுபடியும் சொல்றேன், இன்னைக்கு காலகட்டத்துல பாரதிய ஜனதா கட்சி தான், மரியாதைக்குரிய பாரத பிரதமர் தான் காசி தமிழ் சங்கம் பேசினாரு, திருக்குறளை பேசுறாரு, பாரதிய பாராளுமன்றத்துல பேசுறாரு, வ உ சிதம்பரத்தை பாராளுமன்றத்துல பேசுறாரு. நீங்க சொல்றீங்களே இந்தி வார்த்தை, எனக்கு உங்க வார்த்தை பாராளுமன்ற நம்ம சபாநாயகரை பத்தி திமுக பாராளுமன்ற உறுப்பினர் சொல்றாரு, எங்க பேரு உங்க வாயில எப்படி நுழையலையோ அதே மாதிரி திட்டத்தோட ஹிந்தி பேரு எங்களுக்கு நுழையல. இருபது வருஷமா என்னங்க செஞ்சிட்டு இருந்தீங்க? இருபது வருஷமா ஹிந்தி பேரை மாத்திருக்க வேண்டியது தானே, ஏன் மாத்தல? ஸ்டாலின் அப்ப என்ன தூங்க போயிட்டாரா? அம்னீசியா வந்துதா? நான் கேக்குறேன், இருபது வருஷமா மத்தியில ஆட்சியில இருக்கும்போது ஏன் இதெல்லாம் மாத்தல? மாத்திருக்க வேண்டியது தானே.
நான் புதுச்சேரியில இருக்கும்போது எல்லாத்துக்கும் தமிழ் பேர் வச்சேங்க, தமிழ் பேர் வைப்போம். அதனால இன்னைக்கு எல்லாத்தையும் பாரதிய ஜனதா கட்சியை குத்திட்டு இருக்க முடியாது. பாரத பிரதமர் சிறப்பாக செயலாற்றி கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டுல அது எதிரொலிக்கும். நிச்சயமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும்.
கோவை விமான நிலையத்துக்கு கருணாநிதி பெயர் வைக்கணும்னு சொல்லி வலியுறுத்தியிருக்காங்க முன்னாள்
அக்கா, நேற்றைய தினம் எடப்பாடி பழனிசாமி ஒரு நிகழ்ச்சியில பேசும்போது
கணபதி ராஜ்குமார் எம்பி கோவை
முதல்வர். கோவை விமான நிலையத்துக்கு முன்னாள் முதல்வர் கருணாநிதி பெயர் வைக்கணும்னு சொல்லி வலியுறுத்தியிருக்காங்க.
சரி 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 சரி. அப்புறம் மகாத்மா காந்தி பேருக்கு எதுக்கு எதிர்த்து போராடுறாங்க? மகாத்மா காந்தி பேருக்கு சொல்லி ஏன் சொல்லல? அப்புறம் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு ஏன் சொன்னீங்க? கருணாநிதி பேர் எல்லாத்துலயும் வச்சாச்சு, பாடத்துல வச்சாச்சு, அரிசிக்கு வச்சாச்சு, லைப்ரரிக்கு வச்சாச்சு, பஸ் ஸ்டாண்டுக்கு வச்சாச்சு, சைக்கிள் ஸ்டாண்டுக்கு வச்சாச்சு, எல்லா ஸ்டாண்டுக்கும் வச்சாச்சு. அதுக்கப்புறம் என்ன திருப்பி? அல்ல, அவர் மாத்திரம் தான் முதலமைச்சரா இருந்தாரா? அவர் பேர் வைக்கணும்னா அப்புறம் காமராஜர்ல ஆரம்பிச்சு, பக்தவச்சலத்துல இருந்து ஆரம்பிச்சு, ஆஹ் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்து ஆரம்பிச்சு புரட்சி தலைவி வரைக்கும் எல்லார் பேரையும் தான் கேட்கணும். சுதந்திர போராட்ட வீரர் இது இந்த இந்த அரசாங்கத்துல நான் எதுவுமே எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அன்பழகன் பேரை பாலத்துல வச்சாங்க, அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்ச உடனே வேலு நாச்சியார் பேரை வச்சாச்சு. இதெல்லாம் ஒரு டிராமா அரசுங்க.
தீய சக்திகளை ஒழிப்பதற்காகவே இயேசு பிறந்தார், சிறுபான்மை மக்களின் பாதுகாவலராக அதிமுக இருக்கும் எடப்பாடி பழனிசாமி.
அவர் சொன்னது கரெக்ட் தானே. தீய சக்தி திமுகன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னைக்கு அது வலுவாக, அது விஜய் கூட அதை சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துருச்சு. தீய சக்தி திமுகன்றது கழு சரித்திரத்தில் எழுதப்பட்ட வார்த்தைகள். அதனால நாங்க ஒண்ணும் எந்த சிறுபான்மையினருக்கு எதிராக இல்ல. கூட்டணி கட்சி தலைவர் சிறுபான்மை ஆஹ் நிகழ்ச்சிக்கு போறதுக்கு நாங்க ஒண்ணும் எதிரி கிடையாது. நாங்களே நடத்துறோமே. ஏதோ ஜான்சன் இவர் நடத்துறாரு, நான் போறேன். ஜான்சன் எங்க கிட்ட இருக்கிறாரு. என்ன நான்சென்ஸ் நீங்க பேசுறீங்க, அவ்வளவுதான்.
இதே வந்து உதயநிதி ஒரு நிகழ்ச்சியில வந்து கிறிஸ்தவர்களுக்கு ஆதரவான கருத்துக்களை பேசும்போது பாஜக கடுமையான ஒரு
ஆஹ் அதைத்தான் சொல்றேன். கிறிஸ்தவத்துக்கு ஆதரவா பேசுறேன், இந்துக்களுக்கு எதிராக பேசினா எங்களுக்கு கோவம் வருமா இல்லையா? நான் வந்து கிறிஸ்தவத்துக்கு ஆதரவா பேசுவேன், இஸ்லாமுக்கு ஆதரவா பேசுவேன், இந்துக்களுக்கு ஆதரவா பேசுவேன். ஆனா நீ சனாதனத்தை ஒழிப்பேன்னு பேசும்போது நான் பைபிளை எடுத்துவேன், நான் வந்து ஒரு கிறிஸ்தவன்னு சொல்லிட்டு இந்து மதத்தை ஒழிப்பேன்னு சொல்றதா நாங்க எதிர்க்கிறோம். நாங்க பைபிளை பாராட்டுறதை நாங்க எதிர்க்கல. பைபிளை பாராட்டிட்டு நீ பகவத்கீதையை எதிர்க்கிறதா நாங்க எதிர்க்கிறோம். இதுதான் நீ தெளிவா இருக்கிறோம் நாங்க.
அதே சனாதன கோட்பாட்டோட ஆண்டாள் வேஷம் போட்டு தமிழ்ச்சி தங்கபாண்டியனோட புகைப்படம் வைரலா.
அது நீங்களே அழகா வார்த்தை சொல்லி வேஷம் போடுறாங்க, வேஷம் போடுறாங்க, அவ்வளவுதான். நன்றி.
காந்தி பிறந்த எப்போ? பதினஞ்சாம் தேதி. அதை சொல்லிருங்க.
பதிமூணாம் தேதி என்ன தெரியல. அதிகாரம்.